பேச்சு வழக்கில் மாறி போன எத்தனையோ விஷயங்களை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல இந்த விடுகதைகளும் பழமொழிகளும் விதிவிலக்கில்லைன்னே சொல்லலாம். இப்போ பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா, சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படின்னு நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அதாவது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சஷ்டி அப்படிங்கிற திதியில நாம விரதம் இருந்தா அகம் என்னும் பையில் அருள் சுரக்கும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம இதை நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும் அப்படிங்கிற விதமா இதை நாம ரொம்பவுமே சுலபமா மாத்திருப்போம். இந்த மாதிரி நிறைய விடுகதைகளும் இருக்குங்க. இந்த விடுகதையானது சாதாரணமாக வரக்கூடிய உளறலோ பிதற்றலோ இல்லைங்க. இது ஒரு தெய்வீக சமாச்சார விடுகதை அப்படின்னே சொல்லலாம். இதற்கு புராணத்தை வச்சே நம்ம நிறைய விளக்கங்கள் தரலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம 23ஆம் புலிகேசி படத்துல கூட கேட்டிருப்போம், தட்டானுக்கு சட்டை போட்டா குட்டை பையன் கட்டையால் அடிப்பான் அவன் யார் அப்படின்னு கேட்க, இதுக்கு விட தெரியாம நாம நிறையவே யோசிச்சிருக்கோம், சிரிச்சும் இருக்கோம். இதுக்கு பதில் என்ன தெரியுமா? தானம் கேட்டு வரக்கூடிய வறியவர்களுக்கு தட்டாமல் வழங்குபவர் தான் தட்டான். தட்டான் அப்படிங்கிறது நாம இந்த இடத்துல மகாபலி சக்கரவர்த்தியை எடுத்துக்கலாம். தட்டானுக்கு சட்டை போடுவது அப்படின்னா தானம் கொடுக்க நினைப்பவர்களின் எண்ணத்தை தடுக்கிறது, அதாவது அவர்களுடைய ஈகை உள்ளத்தை மறைப்பது அப்படின்னு பொருள்படுதுங்க. நம்ம மகாபலி சக்கரவர்த்தி 99 அஸ்வமேத யாகம் செஞ்சுட்டு 100வது அஸ்வமேத யாகம் செய்யும் போது பெருமாள் வாமன அவதாரத்துல வந்து அவர்கிட்ட தானம் கேட்கிறாரு. அதாவது குட்டை பையனா வாமன அவதாரத்தை குறிக்கிறது தான் இந்த குட்டை பையன் அப்படிங்கிற வார்த்தை. ஆனா சுக்கராச்சாரியார் மகாபலியை தாரை வாக்கிறத தடுக்க வண்டா உருமாறி கமண்டலத்தினுடைய வாயை நீர் வராத மாதிரி அடைச்சிக்கிறாரு. அப்போது நம்ம குட்டை பையன் அதாவது வாமனர் என்ன செய்யறார் தெரியுமா? ஒரு குச்சியை, அதாவது ஒரு சின்ன கட்டையை எடுத்து கமண்டலத்தினுடைய குழாய குத்தி சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் ஊனமாகிற மாதிரி செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் சுக்கராச்சாரியார் தன்னுடைய தவறை உணர்றாரு. அவரை மன்னிச்சு கொடுப்பதில் வள்ளலான மகாபலி சக்கரவர்த்தியின் புகழை உலகறிய செய்கிறாரு பெருமாள். இதுதாங்க தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையால் அடிப்பான் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேலேறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை அப்படின்னு சொல்லுவாங்க. குலசேகரன் அப்படின்னா குலத்தை ரட்சிப்பவன் அப்படின்னு பொருள். ஸ்ரீ அப்படிங்கிறது செல்வம். அந்த செல்வத்தின் அதிபதி லக்ஷ்மியை மணக்க பெருமாளுக்கு நிதியுதவி செய்தவர் தான் நம்ம குபேரன். ஆக பெருமாளினுடைய குலம் பெருக ரட்சித்த குபேரன் தான் பெருமாளின் குலசேகரன்.
அப்படி குபேரனுக்கு கடனை அடைக்க முடியாத பெருமாளுக்கு பொருளீட்ட ஒரு ஸ்தலம் தேவைப்பட்டது. அப்போ பெருமாளுக்கு ஏழுமலையை அளித்தவர் ஸ்ரீ வராக பெருமான். அதாவது வராகம் அப்படின்னா பன்றிமுகம் உடையவர். ஸ்ரீ வராக பெருமாளுக்கு நன்றி சொல்லி குன்றின் மீது நின்ற கோலத்தில் மக்களுக்கு அருள் புரிந்து அவருடைய குலசேகரனுக்கு, அதாவது குபேரனுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்து கடனை வென்றாராம் பெருமாள். இதைத்தான் பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை அப்படிங்கிற இந்த விடுகதை சொல்லக்கூடிய விளக்கமா இருக்கு. இப்ப புரிஞ்சுதா? நாம பேச்சு வழக்குல மிகவுமே அர்த்தமுள்ள பொருள் பொதிந்த எத்தனையோ விடுகதைகளையும் பழமொழிகளையும் எப்படி சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறோன்னு. இதுக்கு விடை தெரியாத விஷயங்கள்னு தமிழ் மொழியில எதுவுமே இல்லைங்க. நாம தமிழுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.